ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 3, போதனை எண் 570, போதனா நாள் 20/11/1980 வியாழக்கிழமை. தாங்கள் இனிமேல் சமையல் செய்வதும் அதற்கு வேண்டியவை தேடும் நினைப்பும் அற்று இருக்க ஏதோ ஏற்பாடு செய்ய விரும்புகிறேன் என்று கடைக்கார சாமி. எந்த ஏற்பாடும் நீடிக்காது, அனுகூலமாக வராது என்பது திண்ணம். பிராரப்தப்படி நடக்கிறது, நடக்கட்டும். இந்த அகங்காரிக்கு நினைப்பற்று வாழ முடியாது. வாழ்வு என்பதே நினைப்பும் அதனால் உள்ள செயல்களுமே. நாம் இந்த அகங்காரியை பிரித்து கண்டு நன்கு கிடமாவதிலே நோக்கம் வைத்து சாட்சியாகி கேவலாத்மாவே ஆக்கலாம். மற்ற எவை பற்றியும் யோசனையும் வியாகுலமும் அகங்காரி உடையதே. இன்னும் அகங்காரிக்கு உடையதை விட்டு கொடுத்து தனிமை சாட்சி மாத்திரமாக.